Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தை வருடத்தில் மிக முக்கியமான யோகமானது உருவாகுது. இந்த யோகம் குறிப்பிட்ட 4 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அந்த அதிர்ஷ்டம் எந்த ராசிக்காரங்களுக்கு, அந்த அதிர்ஷ்டத்தினால என்ன மாதிரியாக நீங்கள் இனி இந்த தை மாதம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய மகர சங்கராந்தி தான் ஜனவரி 15ஆம் தேதி தை மாதமாக தொடங்க இருக்கு. சூரியனுடைய இந்த ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய ராசிக்காரங்கள் யார் என பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த தை மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக கருதப்படுது. தை மாதம் ஜனவரி 15ஆம் தேதி தொடங்க இருக்கு. இந்த நாள்ல இருந்து எந்த ராசிக்கெல்லாம் சூரிய பகவானுடைய அபரிவிதமான ஒரு பலனால செல்வத்தையும் பதவி உயர்வும் கௌரவத்தையும் அடைய போறீங்க என்பதை ஜோதிடர்கள் தெளிவாக கணித்து சொல்லியிருக்காங்க. அவங்க கணித்து தெளிவாக சொன்ன அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சனியுடைய ராசியில் சூரியன் வந்து அமர்றது தான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷலான தை மாதமாக இந்த டைம் பார்க்கப்படுது. 50 ஆண்டுக்கு பிறகு இந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது. இந்த அபூர்வ நிகழ்வு சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனியின் வீடான மகர ராசியில சஞ்சாரம் செய்யறது ரொம்ப விசேஷம். மகர சங்கராந்தியான தை மாதத்துல 12 ராசிக்காரங்கள் வாழ்க்கையில சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவாரு. கிரகங்கள்ல ராஜாவாகவும் ஆத்மகாரனாகவும் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி 15ஆம் தேதி மதியம் 2:32 மணிக்கு மகரத்துல பயிற்சி ஆகிறாரு. இந்த ஒரு நிகழ்வு தான் பயங்கரமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. இதனால தான் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது என்பது சொல்லப்படுது. நிறைய பேர் இந்த ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு. அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சூரியனுடைய ஒவ்வொரு வருடம் அந்த டைமில் ஏற்படக்கூடிய நட்சத்திர அடிப்படையிலான பயிற்சி தான். இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய வீடாக இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து சூரியன் வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஸோ மகர ராசியில் வரக்கூடிய இந்த ஒரு அமைப்பு பலருக்கும் பலவிதமான மாற்றங்களை கொடுக்க போகுது. அந்த மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதெல்லாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த அதிர்ஷ்டம் எந்த ராசிக்காரங்க பெற போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
சூரியன் ரிஷபராசிக்கு 4ஆம் வீட்டு அதிபதியாக வரப்போறாரு. அவர் 9வது வீட்டிலேயே சஞ்சாரம் செய்யறாரு. மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடும் என்று கணிக்கப்பட்டிருக்கு. மெயினாக வெளிநாடு தொடர்பான வேலை, சொத்துக்கள் சேர்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய இந்த வாய்ப்புகளுக்கேற்ப சொத்துக்கள், வேலை தொடர்பான விஷயங்களில் சக்ஸஸ் ஆயிக்குங்க. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் பெறுவது, நீங்கள் போதுமான அளவு தக்க வைத்துக் கொள்வது, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய சிறப்பான செயல்பாடு மற்றவர்களுடன் நெகிழ்வுத்தன்மையோடு நடந்து கொள்வதால் லாபகரமான வருமானத்திற்கு வாய்ப்பு அதிகரிக்கும். இது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதிரி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் வழி பிறக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. முழுக்க முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன் நிறைய உங்களுக்கு உண்டுங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ நோட் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசிக்கு மூன்றாம் வீடான தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது இப்போ தை மாதம் நடக்க இருக்கு. அதனால் இந்த தை மாதத்தில் உங்களுடைய கடின உழைப்புக்கு உண்டான முழு பலனையும் நீங்கள் பெற்றிட முடியும். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுக்கும் இனி வெற்றியானது தடை இல்லாமல் கிடைக்கும். அதே சமயம் தொழில் வேலை தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். அப்படி பயணங்கள் அதிகரித்தாலும் அந்த பயணங்கள் நீங்கள் செல்ல செல்ல உங்களுக்கு எல்லா வகையிலுமே லாபங்களானது கிடைக்கும். லாபங்கள் கிடைக்கும்னு சொல்கிறத விட பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் என்று சொல்லலாம். அதே போல் உங்களுடைய கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு இதுக்கான பலன்லாம் இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்ததெல்லாம் இப்போ தை பிறந்த உடனே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு கூட உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் மட்டும் கிடையாது, வெளிநாடு செல்லணுங்கிற வாய்ப்பு கூட உங்களில் நிறைய பேர் நீங்கள் கிடைக்கணும்னு நினச்சிங்களே, அந்த வாய்ப்பு கூட இந்த தை மாதம் கிடைக்கும். ஆரோக்கியமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை மாதம் விடிவு காலம் பிறக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சூரிய பகவானுடைய பயிற்சியானது நடக்க இருக்கு. இந்த சூழல்ல உங்க ராசிக்கு அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு பெறுவீங்க என்று குறிப்பிடப்படுது. உங்க பெற்றோரிடமிருந்து முழு ஆதரவு நீங்க பெற போறீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டு. ஸோ பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போதே பணம் நிறையா சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க.
குடும்ப வாழ்க்கை கூட மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குடும்பத்தில் ஒரு பெரிய இடத்துக்கு போகவும் சான்ஸ் இருக்குது. உத்தியோகத்தில் கூட நீங்கள் செய்யக்கூடிய கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் தரக்கூடிய பலனையும் நீங்கள் பெறுவீங்க. அதே சமயம் வெளிநாடு தொடர்பான வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான வேலையும் கிடைக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது இந்த தை மாதம் உங்களுக்கு நிறைவேறும். வணிகத்தில் கூட நீங்கள் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு பெற போறீங்க. வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவுகளில் இனிமையானது இருக்கும். உங்கள் மனைவியுடன் கூட உறவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவடையும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தை மாதம் உங்கள் ராசிக்கு உண்டாகும். நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. மகர ராசியில பிறந்த சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஒரு அதிர்ஷ்டம்னா மீன ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அதிர்ஷ்டங்க. மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தை மாத காலம் 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நடக்க இருக்கு. இதுதான் உங்களுக்கு பயங்கரமான வெற்றிக்கு வழிவகுக்க போகுது. தொழில்துறையில உங்களுடைய கடினமான உழைப்பை போட்டால் அதில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வலுவான வாய்ப்புகள் புதுசாக அமையும். ஸோ புது வாய்ப்புகள் அமையறதுக்கு நான் சொன்னது போல் தொழில் துறையில் கடின உழைப்பை போடுங்க. அதே போல் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய பதவி உயர்வை மிஸ் பண்ணிடாதீங்க. சம்பள உயர்வு, வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இது எல்லாமே இந்த மாதம் கூடும். தை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வணிகம் செய்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு கூட வணிகத்தில் அபரிவிதமான வெற்றி மற்றும் நிதி ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். அந்த ஆதாரங்கள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு இதையும் மிஸ் பண்ணக்கூடாது. சேமிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். உங்கள் குடும்பத்தோடு இனிமையாக பொழுத கழிச்சிங்கனாவே அது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியானது இருக்கும். ஆரோக்கியமும் உங்கள் ராசிக்கு நன்றாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை ஏதாவது இருந்திருந்தாலும் அந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை திரும்ப உங்களுக்கு வராது. ஆல்ரெடி இருந்த பிரச்சனையும் சரியாகும், புதுசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தை மாதம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிறைந்த மாதமாகவே இருக்கும். இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த 4 ராசிக்காரங்க இனி வரக்கூடிய இந்த தை மாதத்தில் நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கேற்ப பிளான் பண்ணி நடந்துக்குங்க. நீங்கள் அப்படி பிளான் பண்ணி நடந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக சாதகமாக அமையறதுக்கு இந்த தை மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தை மாத பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினரும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க வீடியோ பார்ப்பாங்க. அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கான இந்த பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் தை மாதத்தை அவங்களுக்கு முழு ஆதரவு இருக்கிற மாதிரி மாற்றிக்குவாங்க. கண்டிப்பாக வீடியோ மட்டும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது எல்லாருமே அவங்கவுங்க ராசிக்கு இந்த பலன் இதில் இருந்ததுன்னா இந்த பலனை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.